ஹாய் கைஸ், அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற வீடியோஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதாவது எல்லா சோஷியல் மீடியாவும் நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதே மாதிரி டிக்டாக் அண்ட் வந்து யூடியூப், இப்படியான எல்லா சோஷியல் மீடியாஸில் நீங்கள் எக்ஸ், அதே மாதிரி நீங்கள் த்ரெட்ஸ், இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிற வீடியோஸில் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான நீங்கள் ஒரு வித்தின் அ மினிட்லேயே வந்து வீடியோ டவுன்லோட் ஆகிரும். அது பெரிய ஒரு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. ஸோ அதுக்குரிய ஒரு பிளாக் ஹோலுங்கிற ஒரு இது அப் இருக்குது. அந்த அப்பில் லிங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பிளாக்குன்னு, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் டிக்டாக்ல இருக்கிற ஒரு வீடியோ ஒன்று நான் எடுக்கிறேன். இந்த வீடியோட லிங்க் இந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணால் இங்கே வந்து லிங்க் ஜென்ரேட் ஆகும். அந்த லிங்க் எடுத்துகிட்டு வந்து இந்த பிளாக் ஹோல் இருக்குது, அதில் சும்மா டச் பண்ணி விட்டீங்கன்னா போதும். சும்மா டச் பண்ணாலே இங்கே பாருங்கள், ப்ளீஸ் வெயிட்னு சொல்லி வீடியோ டவுன்லோட் ஆகுது. ஸோ இப்படி நீங்கள் பாருங்கள், டவுன்லோட் கம்ப்ளீட். ஸோ இப்படி எந்த டைப் ஆஃப் வீடியோ எடுத்தாலுமே நீங்கள் வந்து இதில் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த வீடியோ இங்கே டவுன்லோட் ஆகி இருக்குது. ஓகே பாருங்கள், அடுத்த இதில் வந்து எந்த ஒரு வாட்டர் மார்க்கும் இல்லை, வாட்டர் மார்க்கும் அதில் வராது. ஸோ அப்படியான ஒரு டூல் தான். கட்டாயம் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கிரியேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கிரியேஷனுக்கு சில சில இடங்களில் செகண்ட் கணக்கில் சில வீடியோஸ் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கு இந்த டூல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெரி யூஸ்ஃபுல் டூல்ஸாக ஒரு அப் தான். ஸோ நீங்கள் இந்த அப் தேவையானாக்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் பிளக்குன்னு ஒரு சொல்லி நான் இதை ஒஃபிஷியலுங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி வெல் ஃபியூச்சர் அகாடமி சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸும் ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து உங்களோட கிரியேஷன், அதே மாதிரி பிஸ்னஸ், ஆன்லைன் மணி மேக்கிங் சம்மந்தமான எல்லா A to Z guide எல்லாம் வந்து நாங்கள் கிளாஸஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ரன் பண்ணுறோம். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட ப்ரூஃப்ஸ் எல்லாம் டெலிகிராம் சேனலில், வாட்ஸ்அப் குரூப்பில், அதே மாதிரி சோஷியல் மீடியாஸில் சேவ் பண்ணுறோம். அதையும் செக் பண்ணி கொள்ளுங்க. ஓகே.